Birthday video part 2 12 o'clock இந்த ரியாக்ஷன் தான் தலைவர் கொடுத்தாரு. ரொம்பவே அப்செட்டு, என்னன்னு கூட கேட்கல பர்த்டே விசேஷம். ஸோ அதை விட என்னென்னா அப்படியே அந்த சூட்டோடையே வந்து படத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு 2 o'clock கிளம்பு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ வெளியே வந்துட்டோம். வெளியேனா பைசன் படத்துக்கு வந்திருந்தோம். ஸோ சூப்பராக இருந்தது. 90s kids film அது. ஆக்சுவலி அந்த டிவியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்படியே இன்டர்வலில் ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா அக்காவை மீட் பண்ணேன், அன்எக்ஸ்பெக்டட் மீட். ஸோ யாராக இருந்தாலும் கேட்டுட்டு தான் வீடியோ எடுப்பேன். Because video எடுத்து போட்டதுக்கப்புறம் அச்சோ எங்களை போட்டுட்ட கொலை குத்தமாயிடுச்சு, அசிங்கமாக போச்சு அப்படின்னு அலறுவாங்க நம்ம மக்கள். அதனால் கேட்டுட்டு தான் வீடியோ எடுக்கிறது. அக்கா ஓகே நாங்கள். ஸோ அப்படியே நாங்கள் எல்லோரும் ஒரு காஃபியை சாப்பிட்டுட்டு உள்ளே போயிட்டோம். இனிமே தான் ட்விஸ்ட்டே இருக்குது. படம் முடிஞ்சோன்னே கிளம்பிட்டோம். ஸோ அக்காவோட ஷாப்புக்கு போகலாம், ஜேஎஸ் ஃபேப்ரிக்ஸ் போயிட்டு போகலாம் அப்படின்னு என்னன்னாரு. சரி வாங்கன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி இழுத்துட்டு போயிட்டு ரொம்ப நாளாக ஆசை. ஆக்சுவலி இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி கிஃப்ட் அவருக்கு கொடுத்ததில்ல. அவருக்கு ஒரு வேறு ஒரு கிஃப்ட்டு ஆசை. ஸோ அதை நான் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் அது ஒரு போராமையில் வாங்குகிறோம் அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு தாட் அவங்க இது பண்ணோன்னா நான் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு என்னோடய மகன் ஹரிஸ் இருக்கிற ஃபோட்டோவே போட்டுட்டேன். ஸோ இதுவே ஓகே, இதுவே ஒரு பெரிய கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு என்னோடய ஆசை. ஃபோட்டோவில் இருக்க எங்கள் மகன் வந்து இப்போ எங்கள் கூட இல்லை, அவங்க பாட்டிக்கிட்டே இருக்கான். சீக்கிரமாக வருவான்ற எதிர்பார்ப்போடு இந்த எபிசோடை முடிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டார்ட்டில் சந்தி.